சங்கீதம் இருபத்தி ஒன்று. ஹல்லேலூயா. இந்த சங்கீதத்தில் துவக்கத்திலையும் அவர் சொல்லுகிறார், கர்த்தாவே உம்முடைய வல்லமையிலே ராஜா மகிழ்ச்சியாய் இருக்கிறார், உம்முடைய ரட்சிப்பினாலே எவ்வளவாய் களி கூறுகிறார். தேவனுடைய வல்லமை மிகவும் முக்கியமானது. ஹல்லேலூயா. கடைசி வசனமாக சொல்லி, கர்த்தாவே உம்முடைய பலத்திலே அப்பொழுது உம்முடைய வல்லமையை, அவருடைய பலம், அவருடைய வல்லமை. ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோமா? தேவனுடைய பலம் என்பது அது இப்போ தியானம் பண்ணுனா அது நிறைய நேரமும் அது வசனத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஹல்லேலூயா. அது அவருடைய, அவர் எல்லாரை விட வல்லமை உள்ளவர், பலம் உள்ளவர், அவர் உன்னதமானவர். அப்போ வேதம் சொல்லுகிறது, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணி இருந்தார். அதனால் அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். கர்த்தரையும் அவருடைய வல்லமையை நாடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் பாருங்க, தேவனை தேடிட்டு இருந்தால் போதாது, அவருடைய வல்லமை நாடுங்கள். கர்த்தர் வேணும், அவருடைய வல்லமையை வேணும், அவருக்கு பலன் எனக்கு வேணும். சொல்லுங்க, கேளுங்க. அல்லேலூயா. அவருடைய வல்லமை இருந்தாதான் நீ மகிழ்ச்சியாக இருக்க முடியும், நீ ரட்சிப்பில் களி கூற முடியும். கர்த்தாவே உம்முடைய பலத்திலே நீர் எழுந்தருளும், உங்க வல்லமையிலே பலத்திலே எழுந்தருளும். அல்லேலூயா. சங்கீதத்தை வீட்டில் படிங்க. இதில் முக்கியமாக என்னென்னா, தேவன் நல்லவர், இரக்கம் உள்ளவர்னு இன்னைக்கு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு பக்கம் அவர் நல்லவர் தான், இரக்கம் உள்ளவர் தான், மன்னிக்கிறவர் தான். அல்லேலூயா. ஆனால் அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஏன்னா அவர் தான் மனிதனுக்கு ஜீவனை கொடுத்து ஜீவனை மீட்க வந்தவர், பாவ சாபத்தை எல்லாம் சுமந்து தீர்த்தவர். அதை வந்து எல்லாரும் புரிந்து கொண்டு மற்றவர்கள்ட்டையும் சொல்லணும். அல்லேலூயா. அவரை தவிர ரட்சிப்பே கிடையாது. ஆனால் அந்த ரட்சிப்பு இந்த தேவனுடைய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த காரியங்களை அசட்டை பண்ணி இருந்தால் பயங்கரமான கோபம் ஒரு நாள் வரும் தேவனுடைய. இது ஒரு இரக்கத்தின் காலம். இனி வந்து ஆண்டவருக்கு கோபத்தின் காலம் ஒன்று ஒன்று இருக்கு. அல்லேலூயா. இன்னும் எல்லாரும் அந்த இரக்கத்தின் காலத்தினால காலத்தை வைத்து ஒரு நிர்விசாரமாய் தேவனுக்கு பயப்படாம இஷ்டப்படி வாழ்கிற மக்கள் இருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளே, நீங்க அப்படி இருக்கக்கூடாது.
இப்ப இரக்கத்தின் வாசல் அடைபடுகிற காலங்கள் நெருங்கி வருகிறது. வேத ஆராய்ச்சியில் நம்ம பார்க்கும்போது அந்த காலங்கள் நிறைவேற இனி கொஞ்சம்தான். அல்லேலூயா. அடுத்தது தேவனுடைய கோபத்தின் காலங்கள், கோப கலசங்கள். நீங்க வேதத்தில் வெளிப்படுத்தல கோப கலசங்கள், ஏழு கோப கலசங்கள் இந்த பூமியில ஊற்றப்படும் போது பூமியில என்னெல்லாம் நடக்கும், ஜனங்கள் எப்படி அவதிப்படுவார்கள். இப்பொழுது இந்த சூடையை தாங்க முடியல. நமக்கு இப்படியாவது இருக்குது. அங்கெல்லாம் வட இந்தியா, அங்கெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த தடவை வட தமிழகத்தில் பயங்கர சூடு வரும்னு சொல்லிட்டு நியூஸில் சொன்னதை பார்த்தேன். நமக்கும் சூடு தான். ஆனால் நீங்கள் ஆண்டுகிட்ட கேட்கணும், நான் உங்கள் பிள்ளை, எனக்கு நீர் குளிர் நிழலாக இருக்கணும். பகல்ல வெயிலாகில இரவில நிலவாகில உன்னை சேதப்படுத்துவதில்லை. கடும் வெயில்ல குளிர் நிழல் அவரே. கர்த்தரே என் பக்கத்தில் நிழலாய் இருக்கிறார். அப்படி கேட்கணும், ஜெபம் பண்ணணும். வசனத்தை வச்சு வசனத்தை வச்சு நீங்க ஜெபிக்கும் போது தான் நடக்கும். நான் உம்முடைய பிள்ளை, என்ன நீங்க இந்த சூடு காலத்துக்கு விலக்கி எனக்கு குளிர் நிழலாக இருக்கணும்னு கேட்கணும். சரி, அது போகனாலும் அவருக்கு இரக்கம் கிருப தயவெல்லாம் தான். ஆனால் அதே சமயத்தில் ஒரு எச்சரிப்பின் சத்தம் என்னன்னா, இனி வரக்கூடிய காலங்கள் பொல்லாதவைகள். அப்போ வரக்கூடிய அந்த பொல்லாத காலத்துக்கு நம்ம தப்புவிக்கப்படணும். மனுஷர்கள் தப்புவிக்க இந்த கோபத்தின் காலத்திலே அகப்பட்டு விடக்கூடாது. அல்லேலூயா. இந்த கோப கலசங்கள் ஊற்றப்படுவதற்கு முன்பதாக தேவ ஜனங்கள், அவரை நம்பி அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட மக்கள் மாற்றப்படுவார்கள், மறைக்கப்படுவார்கள், காக்கப்படுவார்கள். பாருங்க, சோதோம் கொமோரா பட்டணத்துல கோப கலசத்தை ஊற்றினார். கோபம் வந்தபோது அந்த பட்டணத்தை சுட்டெரித்தார். ஆனா ஒரே ஒரு லோத்து நீதிமானா இருந்தவனை விலக்கி காத்தார். அல்லேலூயா. பூமி உண்டாகி மனிதனை உண்டாக்கி ஏறக்குறைய ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூறு எழுநூறு வருஷத்துக்கு பிறகு அந்த நாளிலே மனுஷர்கள் பெருகி பயங்கர பாவம் செய்தார்களும் பைபிளில் இருக்கு. அப்போ அவங்களுடைய முடிவு வந்தது. அவர்கள் இனி இருக்க போகிற காலம் நூற்றி இருபது. சொல்லுங்க எல்லாரும், நூற்றி இருபது. ஏன்னா இவங்க நூற்றி இருபது வருஷத்துல போயிட்டு இருக்கிற ரூட்டு போற போக்குக்கு அவங்களுக்கு அந்த அழிவு வரணும், அந்த தண்டனை வரணும். அதுக்கு நூற்றி இருபது வருஷம் இருக்குது. அந்த வருஷத்துல தண்டனை வரக்கூடிய லெவல் இருந்தாலும் அந்த நூற்றி இருபது வருஷமும் இரக்கம் பாராட்டுகிறார், மனம் திரும்பட்டும் என்று சொல்லி. அதுதான் ஆண்டவருடைய அன்பு. நோவா கிட்ட பேழையை உண்டாக்க சொன்னார், உண்டாக்கினார். நூற்றி இருபது வருஷம் நீதியை பிரசங்கித்தார் நோவா என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு பயம் கூட மனம் திரும்பல. பேழைக்குள்ளே அந்த அழி வருகிற கட்டத்துல பாருங்க, நோவாவும் நோவாவுடைய குடும்பத்தார் மாத்திரமே காக்கப்பட்டார்கள்.
அதை வேலை செய்த ஆசாரி வரையில, கீழ் பூசினவன் வரையில, அல்லேலூயா, எல்லாரும் இந்த மழையா பெய்ய போகுது, தண்ணியில அழிய போகுதா? ஏன்னா மழையே அன்னைக்கு அவங்க காணையில மூடும் பனி தான் பூமியை நிரப்புச்சு. அன்னைக்கு இன்னைக்கும் பாருங்க, சில ஏரியாவில எப்பளும் கூலாக தான் இருக்கும். வெளிநாட்டுலேயும் சில கண்ட்ரி எல்லாம் பாருங்க, எப்பளும் எப்படி இருக்கும், நல்ல குளிரா கூலா அங்கே பனி கட்டி எல்லாம் பெய்துக்கிட்டே இருக்கும். அப்படிதான் இருக்கும். அங்கே மழை தேவையே கிடையாது. அந்த மாதிரி மூடும் பனி எழும்பி மூ பூமியை நிரப்பிட்டுன்னு வேதம் சொல்லுது. அல்லேலூயா. இன்னைக்கும் சொல்லி அங்கே இந்த சர்ன்னு மேலே போகிறாங்க, விஞ்ஞானம் பெருத்து போச்சு, என்னெல்லாம் கண்டுபிடிப்பு இருக்குது, இதுக்கடையில் இனி இயேசு வர போறாரா அப்படின்னு பரியாசம் பண்ணுகிறவங்க உண்டு. தேவ பிள்ளைகள் நல்லா புரிந்து கொள்ளுங்க. பாருங்க, அன்னைக்கு நூற்றி இருபது வருஷம் அவர் பிரசங்கம் பண்ணினார். இனி நூற்றி இருபது வருஷம் இனி பூமியில மனுஷர் இருக்க போறது கிடையாது. விஞ்ஞானத்திலே கண்டுபிடிச்சு சொல்லி அனுவ பாருங்க, இந்த நூற்றாண்டு தாண்டி போகாது, பாதி கூட போறது கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அல்லேலூயா. இந்த சூடு போற போக்கில் ரெண்டாயிரத்தி முப்பதுலேயே நான் வேதம் சொல்லுவதில் விஞ்ஞானிகள் சொல்லுவது ஆராய்ச்சியில, அல்லேலூயா, இந்த பூமி வந்து உருகும்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அல்லேலூயா. அப்படின்னா இனி உள்ள காலங்கள் ரொம்ப குறுகினது. காரணம் என்னன்னா, தேவன் எவ்வளவு சொல்லியும் கேட்காம அப்படி வரும்போது தான், இரக்கம் காண்பிக்கும் போதுதான் அந்த பெரிய ரட்சிப்பை குறித்து கவலையேற்று மனம் போல் வாழ்வதனால, பாவத்தை பச்சை தண்ணி போல் பருவதனால பருகுவதனால தேவன் விரும்பாத காரியங்களை எல்லாம் செய்து தேவனை விட்டு விலகி பாருங்க, வானத்தையும் பூமியை உண்டாக்கின தெய்வத்தை சேவிக்காம மனிதன் உண்டாக்கினதை சேவித்து எவ்வளவு சொன்னாலும் கேட்காம மனிதர்கள் வாழ்வதனாலே சொல்லுகிறவர்களையும் சபைகளுக்கு விரோதமாக பல இடங்களில் என்னெல்லாம் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அந்த மாதிரிப்பட்ட காரியத்துக்கெல்லாம் ஒரு நாள் கோபம் பற்றி எரிய போகிறது. அல்லேலூயா. இன்னைக்கு பொறுமையா இருக்கிறார், பொறுமையா இருக்கிறார். இன்னைக்கு அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். சரி, இந்த கிருபையின் காலத்துல வந்துட்டு இருந்த ஜனங்கள் அவரண்டை காப்பாற்றப்படட்டு, மனம் திரும்பு, பரலோக ராஜ்யம் சமீபம்னு பிரசங்கித்தார். முத பிரசங்கம் அதுதான், மனம் திரும்பு, பரலோக ராஜ்யம், இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு. நான் ஒருத்தர்கிட்ட சொன்னேன், அதான் இயேசுவை ஏற்றுக்கொள்வது பரலோகத்துக்கு தான், பாதாளத்துக்கு போவதற்கில்ல. பரிசுத்தம் அடைந்து பரலோகம் போய் சேருவதற்கு அங்கதான் வாழ்வு இருக்கிறது, எங்க கிடையாது. இங்க பார சுமந்து தவிக்கிறோம், இங்க பல பாடுகளை அனுபவிக்கிறோம். இந்த வாழ்க்கை நிலையற்ற வாழ்க்கை அல்ல, பொய்யான வாழ்க்கை. அல்லேலூயா. இந்த உலகம் மெய்யான உலகம் இல்ல, பொய்யான உலகம்.
ஆமென். இது நிரந்தரம் அல்ல, நிலையானது அல்ல. இதை மாற்றி அமைப்பார்னு வேதம் சொல்லுது. வானம் பூமி மடமட என்று அகன்று போகும், பூதங்கள் வந்து உருகும், மலைகள் அகன்று போகும். வேதம் சொல்லுது அந்த காலம் வரப்போகிறது. தேவன் மறைத்து கொண்டு இப்ப இரக்கம் பாராட்டி மக்களை பா பாவம் செய்தாலும் திருந்திரட்டு திருந்திரட்டு வந்துரட்டு மனம் திரும்பட்டு. ஏன்னா இவ அடுத்தது என்ன, தேவ கோபத்தில் அழிந்தா மாத்திரம் போதாதே. இப்ப அப்படின்னா தற்கொலை செய்து செத்து ஆச்சுன்னா பிறகு பிரச்சனை இல்லைன்னு ஒன்றும் இல்லையே. விஷம் அடிச்சு செத்தா ஒன்றும் இல்லைன்னு சாவியானுவன். அடுத்த கட்டம் உனக்கு நடக்கிறது என்ன, உயிர் பிரிஞ்சதை நேர பாதாளத்துக்கு போற, அக்னி கடலுக்கு. அங்க உள்ள அக்னியில வேக போற, அங்க புழு சாகாது, அக்னி அவியாது வேதம் சொல்லுகிறது. ஒரு ஐஸ்வர்யமான அக்னியில் கிடந்து வேகிறான். இயேசு அதை நமக்கு சொல்லி இருக்கிறார் பிரசங்கத்துல. அல்லேலூயா. எல்லா உணர்வுகளும் அங்கே உண்டு. இதே சரீரத்தோட அங்க போடுவார், அங்க அழிவில்லை. ஆனா மோட்சத்துக்கு போனா அழியாத சந்தோஷம், இங்க போனா அழியாத வேதனை, அழியாத வேதனை. அப்போ இவ்வளவு பெரிய காரியத்துல போய் இந்த மக்கள் தவிக்க போறார்கள் என்பதை தேவன் அறிவார். ஆனா மனுஷனுக்கு தெரியல. அதனாலதான் தேவன் என்ன செய்கிறார், கிருபையை கூட்டி கொடுக்கிறார். இந்த வருஷம் கூட இருக்கட்டும், இந்த வருஷம் கூட இருக்கட்டும். அல்லேலூயா. என் பிள்ளை எப்படியாவது என்ன தேடி வந்துரும், இந்த சுவிசேஷத்தை கேட்டு வந்துரும், யாரை கொண்டு சொல்லியாவது வந்துரும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறார். ஆனா அந்த காலத்தை பிரயோஜனப்படுத்தாம, அல்லேலூயா, தேவ கிருபையை பாருங்க உதாசீனப்படுத்த மாயையை நம்பி வாழ்ந்தால் கோபம் பற்றி எரியும். இதுல ஒன்பதாம் வசனம் என்ன சொல்லுது? உமது கோபத்தின் காலத்திலே அவர்கள் அவர்களை அக்கினி சூளையாக்கி போடுவீர். கர்த்தர் தமது கோபத்திலே அவர்களை அழிப்பார், அக்கினி அவர்களை பட்சிக்கும். இங்க அழி அழிப்பது ஒண்ணு, இங்கேன்னு கண்ண கண்ணை மூடனா அங்க போய் கிடந்து அக்கினியில வேவது ஒன்று. நீங்க நினைக்கிறது எப்படி, இங்க தான் நமக்கு இந்த மாதிரி. அதான் நான் சொல்லுவேன், இங்க உள்ள பிரச்சனை வேதனையினால ஒன்ன நீ அழிச்சிடாத, நீ அக்கினி கடலுக்கு போயிருவ, அக்கினிக்கு போயிருவ, நரகத்துக்கு போயிருவ. அது வேதனை உள்ள இடம். இங்க உள்ள பிரச்சனை எல்லாம் நரகம்னு நினைக்காத. இந்த பிரச்சனையை நீ எதிர்நீச்சல் போட்டு நீ ஆண்டவரை நம்பி ஜெபித்து விசுவாசித்து அவரை கூப்பிடு, அவர் உன்னை விடுவிப்பார். ஹல்லேலூயா.
இங்க உள்ள பிரச்சனை போச்சு, நான் இனி இந்த உலகத்துல வாழ முடியாதுன்னா, நான் செத்துறியேன்னு நீ செத்துட்டேன்னா மனுஷ ஆத்துமா அழியாது. நீங்க மிருகங்களுக்கு ஆத்துமா போல நினை, அதுக்கு ஆத்துமா கிடையாது. மிருகங்களுக்கு ஆத்துமா சொல்லுங்க எல்லாரும் கிடையாது. ஹல்லேலூயா. மனுஷனுக்கு தான் ஆத்துமா, ஜீவ சுவாசம், அவருடைய ஜீவனையே உள்ள வச்சிருக்காரு. அது அவர் அழியாதவர், மனிதனுடைய ஆத்துமா அழியாது. அதான் சொன்னார், நீ இன்று மரித்தால் உன் நித்தியத்தை எங்கே கழிப்பாய்? மதிகடனே, உனக்கு உள்ளதெல்லாம் இன்னைக்கு, நீ இன்னைக்கு போயிட்டேன்னா, இன்னும் ராத்திரியே போயிட்டேன்னா இது யாருடையதாகும்னு கேட்டார் இயேசு. எல்லாமே மாயை. கிருபையை போக்கடிக்கிறார்கள் மாயை நம்பி என்று யோனா புஸ்தகத்தில் படிக்கிறோம். தேவனுடைய கிருபையை போக்கடிக்காதுங்க. ஒவ்வொரு நாளும் அவரை தேடுங்க. அல்லேலூயா. அவருக்கு பிரியமா வாழுங்க, அவரை ஸ்தோத்திரியுங்க, அவரை பாடுங்க, துதியுங்க, அவர்கிட்ட கேளுங்க, அவருக்கு வல்லமை கேளு, பலனை கேளு. அல்லேலூயா. உங்க பலனை எனக்கு தாரும், வல்லமை எனக்கு தாரும்னு கேளு. உங்க வல்லமையினாலே என்னை மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லு. உங்க வல்லமையினாலே என்னை ஆண்டவர் ரட்சிப்பினால் அலங்கரியும் என்று சொல்லு. தப்ப முடியாது. அதுதான் இரக்கம் பாராட்டிக்கிட்டே இருக்கிறார். இதனால துணிகரம் கொண்டு இருக்கிறார்கள். செய்த பாவத்துக்கு தண்டனை சீக்கிரம் வராததுனால மனுஷனுடைய இருதயம் துணிகரம் கொண்டிருக்கிறது. தவறு செய்ய எப்படி எப்படியா துணிகரமா பேசுறாங்க, துணிகரமா தேவனுக்கு விரோதமா செயல்படுறாங்க. ஆனா தேவன் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறார். ஏன்னா இது இரக்கத்தின் காலம் ஆனாலும் பொறுமையா இருக்கார். ஆனாலும் சிலருக்கு அட்ரஸ் எல்லாம் போறாங்க, சிலர் அடி வேண்டி அவதிப்படுறாங்க. அல்லேலூயா. சிலரை பார்த்துருங்களா அட்ரஸ் எல்லாம் போயிட்டாங்க. நீங்க எல்லாம் எடுத்து பாருங்க, அப்படிதான் நடக்குது. ஆனாலும் தேவன் பாருங்க, சிலருக்கு அடி கொடுப்பார், திருந்தீரட்டு. சில பாடுகளுக்குள் தள்ளுவார், திருந்தட்டு. ஆமென், உணர்வடையட்டு. ஒருத்தர் சபையில வந்து ஒரு ஊழியக்காரர் சொன்னார், காணிக்கப்பட்டிய காலு கொண்டு தட்டினாராம். ஏதோ பிரச்சனை உண்டாக்கிட்டு காணிக்கை போட்டு வச்சிருந்தது இல்லையா, காணிக்கப்பட்டிய காலு கொண்டு தட்டினாராம். மூணு மாசம் ஆகையில காலு உடஞ்சிது, அதே காலு உடஞ்சிது. அது சரியாக்க முடியாத லெவலுக்கு அவர் படுக்கையில தான் இருக்கிறார். பலரும் போய் பார்க்கும்போது சொல்லுவாராம், இது நான் செய்த பாவத்தில் வந்த தண்டனை, எனக்கு இது கொணாகணும்னு கிடையாது, இதை பார்த்து அநேகர் பயந்து வாழணும். ஒருத்தர் என்ன செய்தாங்க, சபையில் நடந்த சபையில் ஒரு துணிகர பாவம், சபைகளில் தானே இப்போ துணிகரமாக செயல்படுறாங்க நிறைய இடங்கள்ல. நீங்க பாருங்க, நீ எங்க விளையாடுற, யாருகிட்ட விளையாடுற? அல்லேலூயா. தேவனுக்கு பயப்பட வேண்டாமா? வேணுமா வேண்டாமா? உங்களுக்குள்ள தேவனுக்கு பயப்படும் பயம் இல்லைன்னா நீங்க துணிகரமான காரியத்தை செய்ய தொடங்குவீங்க.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தேவனுக்கு பயப்படும் பயம் எப்பொழுதும் முன்னால இருக்கணும், அது நல்லது. அப்ப தேவன் வந்து பாருங்க, அந்த கோபத்தின் காலத்திலே என்ன நடக்கும்? சங்கீதம் நூற்றி பத்து ஐந்து படிச்சு பாருங்க. சங்கீதம் நூற்றி பத்து ஐந்து. உம்முடைய வலது பார்சத்தில் இருக்கிற ஆண்டவர் தமது கோபத்தின் நாளிலே ராஜாக்களை வெட்டுவார். இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்க சரியில்லைன்னா அவங்கள வெட்டுவார் கோபத்தின் நாட்களிலே. ஏன்னா ராஜாவுக்கு ராஜா ஒருவர் இருக்கிறார். அவருடைய கோபம் வரும்போது நிற்க முடியாது. நாட்டை ஆள்றவன் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருந்தா கணக்கு கொடுத்துதான் ஆகணும். நீ நீதியா நேர்மையா மக்களுக்கு நன்மை செய்தா உனக்கு ஆசீர்வாதம். தேவனுடைய கோபத்தின் நாளிலே ராஜாக்களை என்ன செய்வார்? வெட்டுவார். சங்கீதம் ரெண்டு பனிரெண்டு சொல்லுகிறது, குமாரன் கோபம் கொள்ளாமலோ நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படி அவரை முத்தம் செய்யுங்கள். அவருடைய அவரை அண்டிக் கொள்ளுகிறவன் பாக்கியவான். என கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரிய போகிறது. ரொம்ப காலம் இல்லை. இப்பொழுதே பாவம் பெருக பெருக ஜனங்கள் எல்லாம் தாறுமாறா வாழ்வதனால இயற்கையெல்லாம் சீருது. அல்லேலூயா. பஞ்சங்கள் வந்து கொண்டிருக்கிறது. யுத்தங்கள் எல்லாம் பயங்கரமா வரப்போகிறது. பயங்கரமான காரியங்கள் இனி வரப்போகிறது. அப்ப அதுல அகப்படாம இருக்கணும்னா நீ இயேசுவை அண்டி கொண்டால் பாக்கியவான். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நாகூம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை படிப்போம். கர்த்தர் எரிச்சல் உள்ளவரும். பாருங்க, கர்த்தர் எப்படிப்பட்டவர்? எல்லாரும் அன்பு அன்பு இரக்கம் கிருபைன்னு சொல்லிட்டு துணிகரமா பாவம் செய்கிறாங்க. இந்த இரக்கத்தின இரக்கமுள்ள தெய்வத்துக்கு முன்னால நீ பயபக்தியோடு நடந்து கொள்ளணும். அவர் பரிசுத்தர், நீயும் பரிசுத்தமா வாழணும். கர்த்தர் எரிச்சல் உள்ளவரும் நீதியை சரி கட்டுகிறவருமாய் இருக்கிறார். நீதிகடா வாழ்ந்தா அதுக்கு ஏற்ற பலனை அவர்கிட்ட வாங்கிதான் ஆகணும். கர்த்தர் நீதியை சரி கட்டுகிறவர் எப்படிப்பட்ட கோபம் உள்ளவரா? சொல்லுங்க சத்தமா.
உக்கிரக கோபமுள்ளவர்.
உங்களுக்கு எனக்கும் சில சமயத்துல வரும் கோபம், முந்தின காலம் உக்கிரக.
கோபமுள்ளவர்.
தேவன் அப்படிதான் பொறுத்து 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 இளைத்து போனேன். இஸ்ரவேல் ஜனங்கள் அவரை வேதனைப்படுத்தி அவர் சொன்னதை கேட்காம இவ்வளவு அற்புதங்களை கண்ட ஜனங்கள் கூட பத்து தடவை அவருக்கு வார்த்தையை புரட்டி அவருக்கு கோபம் உண்டாக்கினார்கள். பொறுத்து பொறுத்து இளைத்து போனார். கடைசியில் அவங்க செய்த வார் சொன்ன வார்த்தையின்படியே அவர்கள் இந்த பூமியிலே விழுந்து போவார்கள், கானானுக்கு போக மாட்டார்கள் என்று சொன்னார். அவர்கள் இந்த பூமியிலே பிணமாவார்கள். ஆனா கானான், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான், அந்த தேசத்தை காண மாட்டார்கள். அப்படிதான் நடந்தது. யாத்திராகமத்தை எல்லாம் படிச்சு பாருங்க, ஃபுல்லா படிச்சு பாருங்க. யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் எல்லாம் வீட்டில் படிங்க. இந்த ஜனங்கள் எப்படி அழிந்தார்கள், தேவனை எவ்வளவு வேதனை. இன்னைக்கும் கிறிஸ்தவர்கள் கவனம். அல்லேலூயா. தேவனை முறுமுறுக்கிறது, பாடு கஷ்டம் வந்ததும் முறுமுறுக்கிறது, செய்த நன்மையை மறந்துடுறது, எத்தனை அற்புதங்களை பெற்றாலும் மறந்து போகுது. அதுதாங்க சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் எப்படிப்பட்டவர்? உக்கிரக பயங்கர கோபம் உள்ளவர்.
கோபமுள்ளவர்.
ஆ
கர்த்தர் தம்முடைய சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிக்கிறவர்.
ஆ சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிக்கிறவர்.
அவர் தம்முடைய பகைஞருக்காக கோபத்தை வைத்து வைக்கிறவர்.
பகஞ்சனுக்காக, அவருடைய பகஞ்சனுக்காக கோபத்தை வச்சு விட்டே இருக்கிறார். உடனே கோபப்படையல, முதல் சொன்னாங்க இல்லையா, ஆனா கோபத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ திருந்து, துன்மார்க்கத்தை விட்டு திருந்து, நீ சாவதை நான் அவர் விரும்பல, நீ மனம் திரும்பி பிழைப்பதை விரும்புகிறார். அல்லேலூயா. ஆனா கோபத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. சலண்டர் ஆயிட்டா போச்சு. துன்மார்க்கன் தன் வழிகளையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட்டு கர்த்தரிடத்தில் அவர் அவன் மேல் மனதுருகுவார். திரும்பும் போது அவர் மன்னிக்க தயை பெருத்தர். இதுதான் அவருக்கு குணம். திருந்திட்டா கொள்ளம். அதுக்கு தான் அந்த எச்சரிப்பின் சத்தம் எதுக்கு வருது? ஜனங்கள் எச்சரிப்படைந்து வருகிற கோபத்துக்கு தப்பணும். அல்லேலூயா. நீ தப்புனா போறாது, உன் குடும்பத்தையும் தப்பு வைக்க வகை பிரயாசப்படு. இன்னும் அதே அதிகாரத்துல ஆறாம் வசனத்தை படிங்க.
அவருடைய கோபத்துக்கு முன்பாக நிற்பவன் யார்?
அவருடைய கோபத்துக்கு முன்பதாக நிற்பவன் யார்?
அவருடைய உக்கிர கோபத்திலே தரிப்பவன் யார்?
பாத்தீங்களா? உக்கிரக கோபத்துல கிட்ட நிக்க முடியாது.
தரிப்பவன் யார்?
ஆ
அவருடைய எரிச்சல் அக்னியைப் போல இறைக்கப்படுகிறது.
ம்
அவராலே கன்மலைகள் பெயர்க்கப்படும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வசனத்தை எல்லாம் கொஞ்சம் படிச்சு பார்க்கணும். இன்னும் ஒரு வசனம் படிச்சு முடிப்போம். செபனியா ஒன்று பதினைந்து. ஒரு நாள் இருக்கு அவருடைய கோபம் பற்றி, அது உக்கிரகத்தின் நாள், அது மப்பும் மந்தாரவுமான நாள், இக்கட்டும் இடுக்கமான நாள், அது அழிவும் பாழ்கடிப்புமான நாள்.
அது இருளும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பலசாலிகள் முதல்ல மனங்கசந்து அலறக்கூடிய நாள்.
அல்லேலூயா.
நானா சொல்றேன், பைபிள்ல இருக்க முந்தின வசனத்துல. அல்லேலூயா.
பதினேழு பதினெட்டு படிங்க.
மனுஷர் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்யாத
எதனால கர்த்த மனுஷர் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிறதுனால் ம்
செய்தபடியால் அவர்கள் குருடரை போல நடக்கும்படி நான் அவர்களை வருத்தப்படுத்துவேன்.
ம்
அவர்கள் இரத்தம் புழுதியைப் போல் சொரியப்படும்.
இரத்தம் புழுதியை போல் சொரியப்படும்,
அவர்கள் மாம்சம் எருவை போல் கிடக்கும்.
மாம்சம் எல்லாம் எருவை போல கிடக்கும்.
கர்த்தருடைய உக்கிரகத்தின் நாளிலே.
ஒரு காலத்துல எடுத்து புதைக்க ஆள் இருக்காது. சுனாமி அந்த சமயத்துல வண்டி வச்சாவது ஒரு குழியில எல்லா ஜாதி மதம் பார்க்காம போட்டு பூத்துனாவ. இந்த கோபம் பற்றி எரியும் போது எல்லா பட்சிகள் தான் தின்னும் சரீரத்தை. பைபிள் சொல்லு, வேற இடங்கள்ல இருக்கு, எல்லா இடத்தும் பேச முடியாது. இல்லையா?
அல்லேலூயா,
எல்லா பட்சிகளுக்கும் கொளுத்தவனுக்கு அந்த சரீரத்தை தின்னுன்னு அவர் சொல்லிடுவார். எல்லாம் கூப்பிடுவாரு, எல்லாரும் வாருங்க சாப்பிடுங்க, அழகான விருந்து உங்களுக்கு வச்சிருக்கேன், கழுகு இழுகு எல்லாம் வாருங்க, ஓனாய் வா, சிங்கம் வா, கரடி வா, நல்லா தின்னுங்க கொஞ்ச நாளைக்கு. இது நடக்க போற விஷயம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆ, ரத்தம் எப்படி இருக்குமா?
கத் அவர்கள் மாம்சம் எருவை போல் கிடக்கும்.
மாம்சம் எருவை போல் கிடக்கும்,
அவர்கள் இரத்தம் புழுதியைப் போல் சொரியப்படும்.
சொரியப்படும்.
கர்த்தருடைய உக்கிரகத்தின் நாளிலே
கர்த்தருடைய உக்கிரகத்தின் நாளிலே.
அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும்
ஆமா, எல்லாம் வெள்ளியும் பொண்ணும் சம்பாத்தியமாக செய்துகிட்டே இருக்கணும். தேவனை தேட மனசு கிடையாது. அல்லையிலே ஜெபிக்க நேரம் கிடையாது. சபையில வந்து ஆராதிக்க எல்லாம் இப்ப நிசாரம். ஓய்வு நாள அசட்டை பண்ணுவது, எதை ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவனா மாத்திரம் வாழ்வது, எல்லாம் பொண்ணு பொருளை சம்பாதிக்கணும். பொன்னும் பொருளும் அவருடைய கோபத்தின் உக்கிரகத்தின் நாளிலே தப்புவிக்காது.
அவர்களை தப்புவிக்க மாட்டாது. அவருடைய எரிச்சலின் அக்கினியினால் தேசமெல்லாம் அழியும்
அவருடைய எரிச்சலின் அக்கினியினால் தேசமெல்லாம் அழியும்,
அழியும். தேசத்தின் குடிகளை எல்லாம் சடுதியாய் நிர்மூலம் பண்ணுவார்.
சடுதியாய் நிர்மூலம் பண்ணுவார்.
அல்லேலூயா.
இதெல்லாம் இனி நடக்க போற காலம், கோபத்தின் காலம். இப்ப இரக்கத்தின் காலம். இந்த இரக்கத்தின் காலத்தில் அவரை பற்றிக்கிடுங்க, அவ்வளவுதான் எனக்கு சொல்ல முடியும். சரியா வாழுங்க, பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா. பரிசுத்தம் அடையுங்க, மனம் திரும்புங்க, பழையதெல்லாம் விட்டு மனம் திரும்புங்க, இயேசுவை பற்றி கொள்ளுங்க. அடுத்த வசனம் அப்படிதான் சொல்லுது. அடுத்த அதிகாரம் ஒன்னு ரெண்டா நீங்க படிச்சு பாருங்க. செபனியா ரெண்டாம் அதிகாரம்.
விரும்பப்படாத ஜாதியே, கட்டளை பிறக்கும் முன்னும் பதரை போல் நாள் பறந்து போகும் முன்னும்
ம் பதரை போல் நாள் பறந்து போக முன்னும்
கர்த்தருடைய உக்கிர கோபம் உங்கள் மேல் இறங்கும் முன்னும்
கர்த்தருடைய உக்கிரக கோபம் உங்கள் மேல வந்து இறங்கும் முன்னும்
கர்த்தருடைய கோபத்தின்
கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே
நாளிலே நான் உங்கள் மேல் வரும் முன்னும்
நான் உங்கள் மேல் வரும் முன்னும்
நீங்கள் உங்களை உய்த்து
நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து சோதியுங்கள்.
ஆராய்ந்து சோதியுங்கள்.
தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே,
தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே,
கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே,
கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள்.
அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடு,
நீதியை தேடுங்க. நிறைய பேர் தேடுறாங்க நீதியை தேடுவதற்கு. நீதியா வாழ்வதில்லை, பரிசுத்தம் கிடையாது. கொஞ்சம் பேர் தான் அப்படி நல்லா வாழ்றாங்க. நீதியை தேடுங்கள், மன தாழ்மையை தேடுங்கள்.
மனத்தாழ்மை. அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்து நாளிலே கர்த்தருடைய கோபத்து நாளிலே மறைக்கப்படுவீர்கள் மறைக்கப்படுவீர்கள்.
அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தினாலே மறைக்கப்படுவீர்கள். அதில் அகப்படாம அவர் மறைத்துக் கொள்வார்.
அல்லேலூயா.
ஒழுங்கா குடும்ப ஜெபம் நடக்கா, ஒழுங்கா தே ஜெபம் நடக்கா, தனியான ஜெபம் நடக்கா, ஒழுங்கா தேவனை தேடுதியா? இல்ல உனக்கு குடும்பம் வேலை அது இதுன்னே ஓடிட்டு இருக்குதியா? தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடு. கர்த்தரை தேடாதவனையெல்லாம் அவர் வரும் நாளிலே பயங்கரமா இருக்கும். இது கொஞ்சம் தான் நான் சொல்றேன், நிறைய கிடக்கு. அல்லேலூயா. அதனால ஆண்டவர் கோபத்தின் காலம் வரப்போகிறது, சூளை போல் எரிகிற காலம் வரப்போகிறது. அல்லேலூயா. அழிவும் பால்கடிப்பும் வருகிற காலம் வருகிறது. இப்பயும் பாருங்க, அந்த யுத்தத்துல எல்லாம் அந்த மக்கள் வீடு எல்லாம் நீங்க நியூஸ்ல பாக்குறீங்களா? வலைதளத்துல யுத்தம் நடந்த இடங்கள்ல மக்கள் படுக்கிற அவதி, உணவு இல்லாம அழுறாங்க. ஏதோ ஒரு வண்டியில கொஞ்சம் உணவு வந்துன்னு சொல்லிட்டு எத்தனை ஆயிரம் கூடி கிடைச்சாதவையெல்லாம் சத்தம் போடுறாங்க. நீங்க வந்து நானும் மூணு வேளை தின்னுக்கிட்டு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? சிந்திச்சு பாருங்க. நாளை இங்க வராதுன்னு நீங்க சொல்ல முடியுமா? அல்லேலூயா. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டாக ஜெபம் பண்ணுங்க. அழிவு நாசம் வராமல் இருக்க ஜெபம் பண்ணுங்க. தமிழ்நாட்டு இந்தியாவுக்காக ஜெபம் பண்ணுங்க. பயப்படு, தேவனுக்கு பிரியமா வாழு, ஏமாற்றாத. அல்லேலூயா, அல்லேலூயா. இது ஒரு எச்சரிப்பு. இனி வரக்கூடிய காலத்துக்கு முன்ன நீ தப்பித்துக் கொள்ளக்கூடிய வழியையும் ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். ஒருவேளை அவரை அண்டிக் கொண்டால் நீ பாக்கியவான். ஒருவேளை நீ இப்படி வாழ்ந்துட்டியனா, திரும்பி வாழ்ந்துட்டியனா, அந்த கோபத்தின் காலத்துக்கு உன்னையும் என்னையும் மறைத்துக் கொள்வார். அந்த கோபத்தின் காலத்துக்கு முன்ன தம்முடைய ஜனங்களை எடுத்துக் கொள்வார், மறைத்துக் கொள்வார். அல்லேலூயா. அதனால் எனக்கு அன்பான தெய்வ மக்களே, அந்த வார்த்தை கேட்டு நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்து அபிஷேகப்பட்டு ஆண்டவரை சேவிங்க, பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்க, தேடுங்க, அதுக்காக பிரயாசப்படு, அதுக்காக லீவு போடு, போட்டு காத்திருந்து பெற்றுக்கொள். அல்லேலூயா. இந்த கோபத்தின் காலத்துக்கு அகப்பற்றாதுங்க யாரும், பாதாளத்துக்கு போயிராதுங்க, அக்னி கடலுக்கு யாரும் திரும்பி வர முடியாது. பயங்கர வேதனை, அழியாத ஒரு ஆத்துமா உனக்குள்ளே இருக்கிறது, வெளியேறப்பெற்ற ஆத்துமா.
நிசாரமா வாழ்ந்து விடாதிருங்கள். அல்லேலூயா. சரி, ஆண்டவர் அந்த வார்த்தையின்படியே ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் தப்புவிப்பாராக. கோபத்து நாளில் மறைக்கப்படுவார்களாக, அதற்கு அர்ப்பணிப்பார்களாக. வார்த்தையின்படி தேவன் ஆசீர்வதிப்பாராக.